உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மிதுனம் ராசியின் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். குடும்பம். மிதுன ராசிக்கு பாக்கியஸ்தானமாகிய கும்பராசிக்கு ராகு மாறி முன்னமேயே அங்குள்ள சனி பகவானுடன் சேர்கிறார். இந்த கிரகச் சேர்க்கை நன்மை செய்யாது. குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்துவார் ராகு. சித்திரை 28ஆம் தேதி முதல் ராகு சனியை குரு தனது 9ஆம் சுப பார்வையினால் பலப்படுத்துவதால் செலவுகள் பெரும்பாலும் சுப செலவுகளாகவே இருக்கும். கேதுவின் நிலையினால் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் சுப விரயங்களையும் ஏற்படுத்தும். திருமண முயற்சிகளில் சிறு குழப்பம் ஏற்பட்டு அதன் பிறகு வரன் அமையும். தாயின் உடல் நலனில் கவனமாக இருத்தல் நல்லது. உத்தியோகம். வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்கும். இருப்பினும் சிறு ஊதிய உயர்வு, பதவி உயர்வை தருவார்கள் சனி பகவானும் ராகுவும். மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறு உள்ளதை சனி ராகுவின் சேர்க்கை எடுத்து காட்டுகிறது. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மிதுன ராசியினருக்கு வெற்றி கிடைக்கும். அலுவலக பொறுப்புகளினால் அடிக்கடி வெளியூர்களுக்கு செல்ல நேரிடும். தொழில் வியாபாரம். எதிர்பார்ப்பை விட லாபம் சற்று அதிகமாகவே இருக்கும். கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். சிலர் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உள்ளது. புதிய துறைகளில் துணிந்து முதலீடு செய்யலாம். விற்பனை கிளைகளை அதிகரிக்கச் செய்ய அனைத்து உதவிகளும் கிடைக்கும். கலைத்துறையினர். போதுமான அளவிற்கு மட்டுமே வருமானம் வரும். திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது. வாய்ப்புகள் தடையின்றி கிடைக்கும். கூடிய வரையில் ஆடம்பர செலவுகளையும் வேலையாட்களுக்காக செலவு செய்வதையும் குறைத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். செவ்வாயின் நிலையினால் கடன் வாங்குவது பழக்கமாகிவிடக்கூடும். சற்று நிதானமாக செலவு செய்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. அரசியல் துறையினர். கட்சியில் ஆதரவு சிறிது குறையக்கூடும். உயர்மட்ட தலைவர்கள் உங்களை புறக்கணிக்கக்கூடும். இத்தகைய தருணங்களில்தான் தீவிர அரசியலில் ஈடுபடாமலும் அதே சமயத்தில் உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் விசுவாசத்தில் சந்தேகம் ஏற்படாமலும் நடந்து கொள்வது மிகவும் அவசியம். சாதுரியம் உங்களுக்கு தேவை. மாணவ மாணவியர். படிப்பில் மனதை முழுமையாக செலுத்த இயலாதபடி குடும்ப கவலைகள் மனதை அரிக்கும். தாய் தந்தையர் படும் பிரச்சனைகள் உங்கள் மன அமைதியை பாதித்து படிப்பில் கவனக்குறைவை ஏற்படுத்தும். கல்வி முன்னேற்றம் எவ்வித தடங்களும் இல்லாமல் நீடிக்கிறது. விவசாயத்துறையினர். விவசாய பணிகளிலும் கால்நடைகளின் பராமரிப்பிலும் அதிகம் செலவாகும். என்றோ பட்ட கடன்கள் தொல்லை தரும். பெண்மணிகள். பல வழிகளிலும் பணம் விரயமாகும். வேலை பார்த்து வரும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் நிம்மதி குறையும். சக ஊழியர்களினால் மன அமைதி பாதிக்கப்படும். கூடிய வரையில் அவர்களுடன் நெருங்கி பழகாமல் இருத்தல் நன்மை செய்யும்.
பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் மேற்கு நோக்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.